ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் ஏற்பட்டுள்ள வாதம் என்ன? பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக முப்பது இரண்டாம் சரத்தில் திருத்தம் மேற்கொண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அரசியலமைப்பின் எண்பத்து மூன்று ஆ சரத்தின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள முப்பது இரண்டு சரத்தில் மாற்றத்தினை மேற்கொண்டு ஜனாதிபதி பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேல் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் மக்கள் கணிப்பும் அவசியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் அரசியலமைப்பின் இரண்டு இடங்களில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தெளிவின்மையே தற்போது ஏற்பட்டுள்ள வாதமாகும். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பிலான சட்ட திருத்தம் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார்.
මේ ප්‍රශ්නේ මොකද්ද?
என்ன இந்த பிரச்சனை? அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்கின்ற போது மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக திருத்தத்தில் ஒரு இடத்தில் ஐந்து எனவும் மற்றொரு இடத்தில் ஆறு எனவும் கூறப்பட்டுள்ளது. ஐந்து ஆறு என்று கூறப்படும் விடயத்திற்கு தீர்வு காணப்பட வேண்டும். இந்த சிக்கலை தீர்ப்பதற்கு கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி யோசனை ஒன்றை முன்வைத்தார். இதன் பிரகாரம் பாராளுமன்றத்தில் சட்டமூலத்தை சமர்ப்பித்து எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்பட உள்ளது. இந்த பின்னணியிலேயே தேர்தல் பிற்போடுவதாக கூறுகின்றனர்.
මැතිවරණ කල් දාන කතාන්දරයක් ඇති.
பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள முப்பது இரண்டு சரத்து அரசியலமைப்பின் எண்பத்தி இரண்டு ஆறாம் சரத்துக்கு அமைவாக உரிய நேரத்தில் திருத்தப்படவில்லை என தெரிவித்து சமீந்திர தயான் லேனவ என்பவரினால் அண்மையில் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. அரசியலமைப்பின் எண்பத்தி இரண்டாம் சரத்தில் அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பது இரண்டு சரத்தை திருத்தும் போது அரசியலமைப்பின் எண்பத்தி இரண்டு ஆறாம் சரத்து உரிய முறையில் பின்பற்றப்படாமையினால் மக்களின் இறையாண்மை அதிகாரம் மீறப்பட்டுள்ளதுடன் அரசியலமைப்பும் மீறப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணை நிறைவு பெறும் வரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதை தடுக்குமாறு மனுதாரரினால் உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி நேற்று பதிலளித்திருந்தார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதே தனது நிலைப்பாடு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார். எனவே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவுக்கும் தமது தரப்புக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ரங்கே பண்டாரவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பதிலளித்தார்.
හත් පොලේ ගාගත්තා මේ නඩුව දාලා වටෙන්ම වැදුනා. ප්‍රයත්නය අසාර්ථකයි.
இந்த மனுவை தாக்கல் செய்து சிக்கிக் கொண்டனர்.
දැන් උත්සාහ කරනවා මේ ලේනව කියන මහත්තයා මේ සමගි ජන බලවේගයත් එක්ක සම්බන්ධයි කියලා පෙන්නන්න.
நான்கு பக்கத்திலிருந்தும் தாக்கினர். அவர்களின் முயற்சி தோல்வி அடைந்தது. தற்போது லேனவ என்பவர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் தொடர்பு பட்டுள்ளதாக கூற முயற்சிக்கின்றனர்.
රොහාන් පල්ලවත්ත මහත්තයා අපිත් එක්ක එකතු වුණා කියලා ඒක අපේ සම්බන්ධයක් කියලා කතා බෑ.
ரொஹான் பல்லேவத்தை எம்முடன் இணைந்தமைக்காக இதனை அதனுடன் தொடர்பு படுத்த முடியாது.
රොහාන් පල්ලවත්ත මහත්තයා පක්ෂ පිටින් ආවේ නෑ, අපිට තනියම ඇවිල්ලා තමයි සම්බන්ධ වුණේ.
அவர் ஒட்டுமொத்தமாக கட்சியுடன் வரவில்லை, தனியாகவே எம்மோடு வந்து இணைந்தார்.
ඉතින් එතුමා මේ ජාතික ලැයිස්තු කතන්දරේ කියනවා නම් අපිටත් කතන්දර කියන්න පුළුවන්.
எனவே அவர் தேசிய பட்டியல் கருத்தை கூறுவதென்றால் எமக்கு கூற முடியும்.
මේ තියෙන්නේ දෙදහස් දහනවය දෙදහස් විස්ස එක්සත් ජාතික පක්ෂ ජාතික ලැයිස්තුව.
இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல்.
මේකේ ඉන්නවා සුගත් චන්ද්‍රසේකර මහත්තයා.
இதில் சுகத் சந்திரசேகர உள்ளார்.
එහෙනම් මේ සුගත් චන්ද්‍රසේකර මහත්තයා මේ ජාතික ලැයිස්තුවේ හිටියත් දෙදහස් දහනවයේ මැතිවරණයේදී සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට තමයි උදව් කළේ.
சுகத் சந்திரசேகர தேசிய பட்டியலில் இருந்தாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் அவர் சஜித் பிரேமதாசவிற்கே ஆதரவு வழங்கினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருந்த ஹரின் பெர்னாண்டோவும் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியுடன் அல்லவா உள்ளார்.
එහෙනම් අපිටත් කියන්න පුළුවන් සුගත් චන්ද්‍රසේකර මහත්තයා අපේ කෙනෙක් ඒ ජාතික ලැයිස්තුවේ.
கடந்த காலங்களில் தேசிய பட்டியலில் இருந்தமைக்காக அவ்வாறு கூற முடியாது.
මේ සමගි ජන බලවේගයේ ජාතික ලැයිස්තුවේ හිටපු හරින් ෆර්නැන්ඩෝත් දැන් එක්සත් ජාතික පක්ෂේ.
எனவே முட்டாள்தனமான கேலியான விடயங்களை கூற வேண்டாம்.
ඒ නිසා මේ අතීතයේ ජාතික ලැයිස්තුවේ හිටියා කියලා මේ තර්ඩ් පාටි කේස් එකක් මේ ගණිත අපිට කිසිම අඩුම ගානේ බලන්න සියයට දහයක්වත් ගන්න.
உடனடியாக தேர்தலுக்கு தயாராகுங்கள். ஆக குறைந்தது பத்து வீதத்தையாவது பெற்றுக்கொள்ள முயலுங்கள்.
ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி மீது குற்றம் சுமத்தினாலும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் இந்த வருடம் நிறைவடைவதாக இன்று உயர்நீதிமன்றத்தில் இடையீட்டு மனுவை தாக்கல் செய்த பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා
ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் வெற்றி பெற்று ஜனாதிபதியான ஒருவர் அல்ல. இந்த நாட்டு மக்கள் அன்று அவரை பாராளுமன்றத்திற்கும் தெரிவு செய்யவில்லை. இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதால் தேர்தலை பிற்போட முயல்கின்றார். அவர் பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து பொது வேட்பாளராக முயன்றார். இன்னும் அது தொடர்பில் பொதுஜன பெரமுன அறிவிக்கவில்லை. அதன் பின்னர் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முயன்றார். இதற்காகவே நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டு விட்டதாக பாராளுமன்றத்தில் வந்து கூறினார். தற்போது புதிய திட்டமாகவே நீதிமன்றம் சென்று ஐந்து வருடத்தை ஆறு வருடத்திற்கு மாற்றுவதற்காக ஒவ்வொரு குழுக்களூடாக செயற்படுகின்றார்.
පහ එහා හයකට කොහොමද යන්නේ කියලා එක එක් කණ්ඩායම ඉදිරිපත්.
නඩුවක් දාන්න මුදලක් වියදම් කරන්න ඕනේ, ආයෝජනයක් කරන්න ඕනේ. මේ රටේ කවුරුවත් විශ්වාස කරනවද ව්‍යාපාරිකයෙක් මේ සම්පූර්ණ බර එතුමාගේ කරට අරගෙන කිසිම තැනකින් අනුබල දීමක් නැතිව ස්වාධීන ක්‍රියාමාර්ගයකට අවතීර්ණ වුණයි කියලා හිතනවා මේ නඩුව දැම්මේ ශ්‍රේෂ්ඨාධිකරණය.
உத்தியோகபூர்வ பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதனை ஜனாதிபதியும் ஏற்றுக்கொள்வதாக ஜனாதிபதி செயலகம் அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. வழக்கை தாக்கல் செய்துள்ளவர் அவரது தனிப்பட்ட தேவைக்காகவே இதனை செய்துள்ளதாகவும் கூறுகின்றார். இங்கு நம்பிக்கை தொடர்பிலான பிரச்சினையே உள்ளது.
දැන් මීට ඉස්සෙල්ලා මේ උත්සාහය නෑනේ, මීට ඉස්සෙල්ලා මේ විදිහම උත්සාහයක් ගන්න තිබුණා.
வழக்கொன்றை தாக்கல் செய்ய பணம் செலவு செய்ய வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும்.
පාලිත රංගබණ්ඩාර මැතිතුමා
வர்த்தகர் ஒருவர் இந்த முழு பாரத்தையும் சுமந்து எவரது உதவியும் இன்றி சுயாதீனமாக இந்த தீர்மானங்களை எடுத்திருப்பார் என்று நினைக்கின்றீர்களா? இதற்கு முன்னரும் இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. பாலித்த ரங்கே பண்டாரவும் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். பாலித்த ரங்கே பண்டார என்பவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர்.
මේ රටේ කිසිම කෙනෙක් විශ්වාස කරනවද පක්ෂ නායකත්වයේ අනුමැතියකින් තොරව මේ විදිහ තීරණ ආත්මික තීරණයක් ගනී කියලා දේශපාලන පක්ෂයක දේශපාලන පක්ෂයක මහලේකම් මැතිතුමා.
கட்சித் தலைவரின் அனுமதி இன்றி அவர் அவ்வாறு பேசியிருப்பார் என யாராவது சிந்திப்பார்களா? எனவே அந்த அனுமதியுடனேயே அவர் செய்திருப்பார். அதன் ஒரு தொடர்ச்சியே தற்போது நடைபெறுகின்றது.
ඒ කියන්නේ අනුබල දීමක් අනුමැතියක් ඇතිව තමයි ඒක කරන්නේ. දැන් මේක ඒකේ දිගුවක්.
இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான விஜித ஹேரத், கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகே, எராங்க குணசேகர உள்ளிட்ட மேலும் சில தரப்பினர் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்குமாறு கோரியுள்ள மனுவுக்கு எதிராக இடையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தின் மூன்றாம் பிரிவினூடாக அரசியலமைப்பின் முப்பது இரண்டு பிரிவு திருத்தப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதன்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடத்திலிருந்து ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் இந்த வருடத்துடன் நிறைவடைவதாக மனுக்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
මෙවැනිම ආකාරයේ පෙත්සමක් යොමු කරලා ශ්‍රේෂ්ඨාධිකරණයට මේ වසරකින් කල් දැමීමට අදාළ ඉල්ලීමක් කරලා ඒ පෙත්සම ඒ වෙලාවේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන් ප්‍රතික්ෂේප කරලා තිබුණා.
இந்த மனுதாரரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவ்வாறான மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அந்த வேளையில் உயர்நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்தது.
ඒ වගේම තමයි මෛත්‍රීපාල සිරිසේන මහත්තයා අවුරුදු පහ හය කරන්නයි කියලා ඉල්ලීමක් කරා.
அத்துடன் மைத்ரிபால சிறிசேன ஐந்து வருடங்களை ஆறு வருடங்களாக அதிகரிக்க வேண்டுமென கோரினார். அதனையும் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது.
ඒකත් ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන් ප්‍රතික්ෂේප කරා.
இந்த சூழ்நிலையிலேயே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
එවැනි වටපිටාවක් මත තමයි මෙවැනිම ආකාරයේ පෙත්සමක් යලි ගොනු කරලා තියෙන්නේ.
இந்த மனுவில் இரண்டு கோரிக்கைகளே உள்ளன. ஒரு விடயம் இடைக்கால தடை உத்தரவு கோரப்பட்டுள்ளது.
හැබැයි පෙත්සම අසා නිම වෙනතුරුම අතුරු නියෝගය ඉල්ලනවා.
மனு மீதான விசாரணை முடிவடையும் வரை அந்த உத்தரவு கோரப்பட்டுள்ளது.
මම කියන්නේ එහෙම අතුරු නියෝගය ඉල්ලන සිරිතක් නෑ උසාවි වලින්.
நீதிமன்றத்தில் அவ்வாறு இடைக்கால தடை உத்தரவு கோரும் முறையொன்று இல்லை.
අපි අහනවා මේ මහත්තයාගෙන් අපිට පෙන්වන්න ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ ප්‍රතිපාදනයක් තියෙනවා.
இரண்டாவது கோரிக்கை, பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் முப்பதில் இரண்டு பிரிவை கருத்தில் கொள்ளாமல் அவ்வாறான பிரிவொன்றை இல்லை என கருதி உயர்நீதிமன்றம் இந்த மனுவை விசாரணை செய்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது.
යම් නීතියක් කතානායකවරයා අත්සන් කරලා සම්මත වුණාට පස්සේ ඒ නීතිය අභියෝගයට ලක් කරන්න පුළුවන් ප්‍රතිපාදනයක් ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ඇතුලේ නැහැ.
அவரிடம் நாம் ஒரு விடயத்தை கேட்கின்றோம். சட்டமூலம் ஒன்றில் சபாநாயகர் கையொப்பமிட்டதன் பின்னர் அது சட்டமாக்கியதை அடுத்து அந்த சட்டத்தை ஆட்சேபனைக்கு உட்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் அரசியலமைப்பில் இல்லை என்பதனை கூறுகின்றோம்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ඇතුලේ නැහැ.
இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் நிக்கவரட்டிய விவசாய மாநாட்டில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போது கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
ඊළඟ අද
இது தொடர்பில் அண்மையில் அமைச்சரவையில் கலந்துரையாடப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பில் ஒரு இடத்தில் ஐந்து என்றும் மற்றொரு இடத்தில் ஆறு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பெரும் சிக்கலாகும். அது தொடர்பான சட்டமூலத்தை உருவாக்கி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கின்றார்களாம். அதனை நிறைவேற்றியதும் ரணிலுக்கு ஆறு வருடமாம். என்ன கூறுகின்றீர்கள்? அதனை செய்ய முடியாது. அப்படி எதுவும் நடக்காது. சட்டமூலம் நிறைவேற்றுவதற்கும் நேரமில்லை. அமைச்சரவையில் சட்டமூலத்தை நிறைவேற்றி ஒரு வாரத்தில் அதை வர்த்தமானியில் பிரசுரிக்க வேண்டும். பின்னர் அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதை இரண்டு வாரங்கள் வைத்திருக்க வேண்டும். அதன் பின்னர் அதற்கு எதிராக எவரேனும் வழக்கு தாக்கல் செய்வார்களாக இருந்தால் மேலும் மூன்று வாரங்கள் வழங்க வேண்டும். இவை அனைத்தும் நிறைவடையும் போது ஜனாதிபதி தேர்தல் முடிந்துவிடும்.
ජනාධිපති ඡන්දෙත් ඉවර වෙනවා.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்தால் நீடிக்க முடியுமா? கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஆனா சர்வேஸ்வரன் இன்று இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இங்கே இந்த பத்தொன்பதாவது திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது இந்த முரண்பாடு என்பது கவனியாமல் விடப்பட்ட ஒன்று அல்ல, கவனித்து விடப்பட்ட ஒன்று. ஏனென்று சொன்னால் அவ்வாறு இல்லாமல் அந்த முரண்பாடு இல்லாதவாறு போக வேண்டி இருந்திருந்தால் அந்த பத்தொன்பதாவது திருத்தத்துக்கும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டி வந்திருக்கும். அதை தவிர்ப்பதற்குத்தான் கவனித்து இந்த முரண்பாட்டை விட்டிருந்தார்கள். ஆக இங்கே எழக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்று இருக்கின்ற அதே வேளை மேலும் ஒரு வருடத்திற்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல முடியா செல்லாது தனது பதவிக்காலத்தை நீடிக்கலாம் என்பது இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு பொருந்துமா என்பதுதான் இங்கே வினா. என்னை பொறுத்த மட்டில் நிச்சயமாக பொருந்தாது. ஆனால் இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாது பாராளுமன்றத்தினால் முன்னைய ஜனாதிபதியினுடைய எஞ்சிய காலத்துக்கென மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர். ஆகவே இன்றைய ஜனாதிபதி முன்னைய ஜனாதிபதி கோதபாய ராஜபக்ச அவர்களுடைய எஞ்சிய காலத்துக்கு மாத்திரம்தான் பதவி வகிக்க முடியும். அதற்கு மேலாக ஒரு நாள் கூட அவரால் பதவி வகிக்க முடியாது. அவ்வாறு அவர் தன்னுடைய காலத்தை மேலும் நீடிப்பதாக இருந்தால் அரசியலமைப்புக்கு ஒரு திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த திருத்தச் சட்டம் மூன்று ரெண்டு பெரும்பான்மையுடன் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்படுதல் வேண்டும்.
ஐந்து வருடங்கள் பதவியில் நீடிப்பதற்கான ஆணையை மாத்திரமே கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் மக்கள் வழங்கியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
எண்பத்தி மூன்றாம் உறுப்புரை ஆறிலிருந்து ஐந்தாக மாற்றப்படவில்லை. அதற்கான காரணம், எண்பத்தி மூன்றாவது உறுப்புரையை மாற்றுவதாக இருந்தாலும் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவையாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் ஆக இருக்கட்டும், அல்லது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், அந்த இரண்டு தேர்தல்களும் நடத்தப்பட்ட வேளையிலே அரசியல் அமைப்பிலே பாராளுமன்றத்துடைய பதவிக்காலமும் ஜனாதிபதியுடைய பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே மக்கள் ஆணை ஜனாதிபதிக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஐந்து வருட காலத்துக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதி மை கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியினுடைய மிகுதி காலத்தை, பதவியின் மிகுதி காலத்தை மட்டும் பதவி வகிப்பார். ஆகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மட்டும்தான் அவருடைய பதவிக்காலம் அரசியலமைப்பின்படி செல்லுபடியானதாக இருக்கும்.
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கோ தேசிய அரசாங்கத்திற்கோ மலையக மக்கள் முன்னணி ஆதரவு வழங்காது என அந்த கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் கூறுகின்றார்.
நீதிமன்றத்திற்கு தான் போகவில்லை என்று சொன்னாலும் தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பியிருக்கிறது தான் உண்மை. இது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை எப்படி தள்ளி போட்டோமோ அதே போல இதையும் தள்ளி போடலாமா என்ற சூழ்நிலையிலே அவர் இன்று செய்து கொண்டிருக்கின்றார் என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அரசாங்கம் தேர்தல் ஒன்று எதிர்பார்க்கின்ற பொழுது அரிசி கொடுக்கின்றார்கள், வீடு கொடுக்கின்றார்கள், அதே போல காணி கொடுக்கின்றார்கள். பல்வேறு விஷயங்களிலே தேர்தலுக்கு முறையாக தேர்தலுக்கு எதிர்மறையான செயல்களை செயல்படுவதிலே இன்று அக்கறையாக இருக்கின்றார். தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டியதற்கு காலம் இது அல்ல, காலம் முடிந்து விட்டது. தேசிய அரசாங்கம் அமைப்பதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக அவருக்கு கிடைக்காது. ஒரு வருடம் தள்ளி போவதற்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதையும் நாங்கள் எதிர்ப்போம்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டிய நிலையில் அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்ளவே தேசிய அரசாங்க யோசனை முன்வைக்கப்படுவதாக தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் கூறுகின்றார்.
முதலாவது விஷயம், இப்போது ஜனாதிபதி தேர்தல் வர இருக்கின்றது. அப்போது என்ன தேசிய அரசிய தேசிய அரசாங்கம் பற்றி என்ன பேசப்படுகிறது உண்மையிலே எனக்கு ஒன்று விளங்கவில்லை. ஒன்று, அழைப்பு வந்தாலோ வந்தாலும் நாங்கள் நிச்சயமாக அந்த தேசிய அரசாங்கத்தில் ஒரு அங்கமாக இருக்க மாட்டோம்.
எங்களை பொறுத்த மட்டில் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து அவர்கள் நிச்சயமாக இதையுமே செய்ய போவதில்லை. அது மாத்திரமல்ல, தேசிய அரசாங்கம் என்று அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்காக உருவாக்குகின்ற விஷயம் அது யாராக இருந்தாலும். ஆகவே அதற்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த மட்டில் அவர்கள் காசை முடக்கி வைத்து அதை நிப்பாட்டினார்கள். அப்படி இதை செய்ய முடியாது. அது செய்ய முடியாது மாத்திரமல்ல, என்னுடைய சொந்த அபிப்பிராயம், ஜனாதிபதி தேர்தலை பின்போட முயற்சித்தால் அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை இந்த நாட்டிலே உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தென்னில தென்னிலங்கையை பொறுத்த மட்டில் இந்த அறக்கலையை போன்றதுகள் ஒன்று மீண்டும் உருவாவதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடுவார்கள் தான் நான் நம்புகின்றேன்.